Sleep disturbance and menopause அப்படின்ற தலைப்பில் பேராசிரியர் செந்தில் வேலு அவர்கள் எய்ம்ஸ் மதுரை மருத்துவக் கல்லூரியிலிருந்து நம்மக்கிட்ட பேச வந்திருக்காரு.
ஸோ நான் சொன்ன மாதிரி தூக்க குறைபாடு அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சிம்டம். மனநிலை மாற்றங்கள், மூட் ஸ்விங்ஸ், அவங்க திடீர் திடீர்னு அவங்களுடைய மனநிலை மாறிட்டே இருக்கும். திடீர்னு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, திடீர்னு எரிச்சல் அடைவாங்க. இந்த சூழ்நிலைகள் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அது அடிக்கடி நடக்கும் இந்த Menopause ஸ்டேஜில். ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது, குழப்பமான ஒரு சிந்தனையாகவே இருக்கும். சரியா அவங்களால முடிவெடுக்க முடியாது. மெமரி ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும், ஞாபக மறதிகள். ஸோ இதனால அவங்களால சரியான முடிவு எடுக்க முடியாது. முன்பு வரைக்கும் இந்த Menopause ஸ்டேஜுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா அவங்களால முடிவு எடுக்க முடிந்த ஒரு பெண்ணால் இந்த ஸ்டேஜில் நிறைய குழப்பங்கள் வரும். உடல் எடை அதிகரிக்கிறது. அந்த Menopause ஸ்டேஜில் அவங்களுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு பலவீனம், போன் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஏற்கனவே அந்த Menopause ஸ்டேஜுக்கு முன்னாடி இருந்த அந்த எலும்புடைய ஸ்ட்ரென்த் வந்து போக போக குறைஞ்சிக்கிட்டே வரும். அவங்களுக்கு இதய நோய் பாதிப்பு அதிகரிக்குது. So risk for cardiovascular diseases increase ஆகுது. தென் யூரினரி ப்ராப்ளம்ஸ், சிரிக்கும் போதோ இல்லை இருமும் போதோ தும்பும் போதோ அவங்களை அறியாமலே யூரின் கட்டுப்பாடின்றி வெளியேறும். ஸோ யூரினரி இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவோம். வெஜைனல் ட்ரைனஸ், ஸோ எப்போதும் ஒரு ஈரப்பதமாக இருக்கக்கூடிய அந்த பெண் குறியில யோனி சொல்லுவோம். அதில் வந்து அந்த ஈரப்பதம் கம்மியாகி ட்ரைனஸ் ஆகும். இதனால சரியாக உடலுறவு அவங்களால கொள்ள முடியாது. பொதுவாகவே அந்த விருப்பமே அவங்களுக்கு கம்மியாகும். லிபிடோன்னு சொல்லுவோம். அந்த உறவு கொள்றதுக்கான, உடலுறவு கொள்றதுக்கான அந்த ஆசை அது பொதுவாகவே கம்மியாயிடும் இந்த Menopause ஸ்டேஜில். Then other changes like changes இந்த ஹேர், ஸ்கின், நெயில்ஸ், நல்ல நீண்ட கூந்தல் இந்த பெண்ணுக்கு இப்போ முடி அதிகமாக உதர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மாதவிடாய் விலக்கு காலத்துல பொதுவாக நம்ம பார்க்குற சிம்டம்ஸ். ஸோ இதுல இருந்து நம்ம இப்போ இந்த தூக்கம் எந்த அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுது அப்படின்றத இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த தூக்கமின்மையை தான் ஆங்கிலத்துல வந்து இன்சோம்னியான்னு சொல்றோம். ஸோ இது வரைக்கும் Menopause முன்னாடி வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த பெண், தூங்க போவேன், படுத்தோடனே தூங்கிடுவேன், நல்லா தூங்குவேன், காலையில முழிக்கிறப்ப தான் எனக்கு அந்த தூங்கி ஏஞ்சிருப்பேன், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, காலையில ஏஞ்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இப்பெல்லாம் என்னால் அது மாதிரி தூங்க முடியறது இல்லை அப்படின்றது தான் காமனஸ்ட் கம்ப்ளைண்ட். அதுதான் வந்து நம்ம தூக்கமின்மை அல்லது இன்சோம்னியான்னு சொல்றோம். ஸோ அது கூட சேர்த்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, தூக்கத்தில் குரட்டை விடுற அந்த கண்டிஷன். இது பொதுவாகவே வந்து ஒரு ஆண்களுக்கான நோயின்னு தான் சொல்லுவோம். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்றது ஆண்களுக்கு தான் அதிகமாக வந்து வரும். பட் Menopause ஸ்டேஜ் தாண்டின பிறகு ஆர் Menopause ஸ்டேஜில் பெண்களுக்கும் அதிகமாக வர ஆரம்பிக்கிறது. Menopause முன்னாடி பெண்களுக்கு இது கம்மியாக இருக்குது. Menopause ஸ்டேஜ்லையும் போஸ்ட் Menopause ஸ்டேஜ்லையும் ஆண்களுக்கு இணையாகவே பெண்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. தூக்கத்துல இந்த கொரட்டை விடுறது அப்ஸ்ட்ரக்டிவ் Sleep ஆப்னியான்றது பிரச்சனை. இன்னும் தூக்கத்துல அவங்களுக்கு வரக்கூடிய மற்ற நோய் என்னன்னாக்கா ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் சொல்லுவோம், அமைதியற்ற கால்கள் நோய்க்குறி. அந்த காலில் வந்து ஒரு சில ஒரு விவரிக்க முடியாத சில உணர்ச்சிகள் அந்த காலில் வரும். அதனால அவங்க காலை மூவ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு பேரு ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம். அதை பத்தி என்னென்ன ஒன்று பார்க்கலாம். அப்புறம் periodic limb movement disorder, so தொடர்கால இயக்க கோளாறு. ஸோ இது வந்து தூக்கத்துல வர்றது. தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க காலில் வந்து நகர்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதை பத்தியும் அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தூக்கமின்மை, எதனால தூக்கம் கம்மியாகுது, இல்லை என்னென்ன வகைகள் அது இருக்குதுன்றதை பார்க்கலாம். ஸோ தூக்கம் ஆரம்பிக்கிறதோ சிரமம். ஸோ அதை தான் நம்ம ஸ்லீப் ஆன்செட் இன்சாம்னியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ படுக்க போவாங்க, பெட்ல போய் படுக்கிறாங்க, படுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலயோ பத்து நிமிஷத்துலயோ தூங்க ஆரம்பித்து விட வேண்டும். அதுதான் வந்து நார்மல். ஸோ தூக்கம் ஆரம்பிக்க சிரமம் என்ன ஆகுதுனாக்கா போய் படுத்து அரை மணி நேரம் ஆகலாம், ஒரு மணி நேரம் ஆகலாம், ஒன்றரை மணி நேரம் ஆகும், தூக்கமே வராது அவங்களுக்கு. ஸோ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஸ்லீப் ஆன்செட் இன்சோம்னியா அப்படின்னு சொல்றோம். அடுத்த வகை என்னன்னாக்கா இடைமறித்த தூக்கம், அதாவது ஸ்லீப் மெயின்டெனன்ஸ் இன்சோம்னியா. போனோடனே பெட்ல படுக்கிறாங்க, தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. தூங்கி கொஞ்ச நேரத்துல திருப்பி எழுச்சிடுவாங்க. ஸோ திரும்ப தூங்க போவாங்க, கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, திரும்ப எழுச்சிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்லீப் மெயின்டெனன்ஸ் இன்சோம்னியா. அவங்களால ஸ்லீப்பை மெயின்டைன் பண்ண முடியாது, தொடர்ந்து தூக்கம் இருக்காது. ஸோ இதுதான் வந்து இடைமறித்த தூக்கம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது வேற என்ன மாதிரியான வரும்னாக்கா அதிகாலை விழிப்பு, ஏர்லி மார்னிங் அவேக்கனிங். ஸோ போனவொடனே தூங்கிடுவாங்க, தொடர்ந்தும் தூங்குவாங்க, ஆனா ரொம்ப சீக்கிரமா எழுச்சிடுவாங்க. ஸோ பத்து மணிக்கு படுக்க போறாங்கன்னா காலையில ஒரு அஞ்சு மணிக்கோ ஆறு மணிக்கோ எழுந்திருக்கிறது தான் வந்து இயல்பு. ஆனா சில வேலைகள்ல இந்த மாதிரி அதிகாலை விழிப்பு வந்துடும், ரெண்டு மணிக்கு முழிப்பு வந்துடும், இல்லை மூணு மணிக்கே முழிப்பு வந்துடும், அதுக்கு மேல அவங்களால தூங்க முடியாது. ஸோ இதுதான் வந்து ஏர்லி மார்னிங் அவேக்கனிங். ஸோ அப்போ ஒரு பெண் Menopause ஸ்டேஜில் ஒரு பெண் வந்து எனக்கு தூக்கம் வரலை அப்படின்னு சொன்னாக்கா இதுல எந்த விதமான தூக்க பிரச்சனை அவங்களுக்கு இருக்குதுன்றத மருத்துவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸ்லீப் ஆன்செட் இன்சாம்னியா இருக்குதா, ஸ்லீப் மெயின்டெனன்ஸ் இன்சாம்னியா இருக்குதா, இல்லை ஏர்லி மார்னிங் அவேக்கனிங் அப்படின்ற பிரச்சனை இருக்குதான்றதை அவங்க வகைப்படுத்த வேண்டும். ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு காரணங்கள் வேற வேற. ஸோ இப்போ அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா எல்லா குரட்டையுமே வந்து நோய் அல்ல.
Sleep obstructive sleep apnea கிடையாது. ஸோ சில பேருக்கு தான் அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா என்ற குரட்டை நோயாக மாறுகிறது. நிறைய பேர் குரட்டை விடுவாங்க, அது நார்மலான ஒரு கண்டிஷனாக இருக்கலாம். பட் அது நார்மலா இல்லை அப்நார்மலா என்றதை நம்ம அந்த ஸ்லீப் ஸ்டடி அல்லது பாலிசோம்னோகிராஃபி என்ற டெஸ்ட்டை செஞ்சு தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா எப்படி வருது என்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த படத்துல என்ன பார்க்குறோம்னாக்கா நான் அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே. ஸோ ஒரு மனிதன் தூங்குறான், தூங்கிட்டு இருக்கிறப்ப காற்று வந்து அந்த நாசி துவாரம் வழியாக அழகாக உள்ள சென்று அந்த பின்பகுதி வழியாக மூச்சுக்குழலை அடைகிறது. ஸோ இந்த இடத்துல இப்போ இந்த மனிதனுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஸோ காற்று அழகாக உள்ள வருது, அதே மாதிரி காற்று வெளியும் போயிடும். இப்போ இந்த படத்துல என்ன பார்க்குறோம்னாக்கா அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடைப்பு ஏற்பட்டு விட்டது. ஸோ இந்த படத்துல அழகாக அடைப்பு இல்லை, காற்று நன்றாக போகிறது. இங்கு வந்து இந்த காற்று போகிறதுக்கான இடம் வந்து கம்மியாகி போகுது. ஸோ இது எதனாலனாக்கா இந்த நாக்கு, மனிதன் தூங்கும்போது நாக்கு வந்து பின்பக்கமாக சாய்ந்து இந்த மூச்சு குழாயை அடைத்து விடுகிறது. ஸோ அதனால அவனுடைய மூச்சு உள்ள போறதோ வெளியே வர்றதோ சிரமப்படுது. அதுதான் வந்து அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே சொல்றோம். ஸோ இந்த கண்டிஷனை தான் வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்றோம். ஸோ இது ஏன் பெண்ணுக்கு வந்து அந்த Menopause ஸ்டேஜுக்கு அப்புறம் இல்லை Menopause ஸ்டேஜில் அதிகமாகுது அப்படின்னு கேட்டாக்கா இது எகெயின் ஹார்மோன் கோளாறு தான், ஹார்மோன் கம்மியாகுது தான். ஸோ Menopause பொதுவாக அந்த ஸ்டேஜஸ் அந்த சிம்டம்ஸ்லாம் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே எதனால வருதுன்னாக்கா அந்த பெண்ணின் உடலில் சுரந்த அந்த ஹார்மோன்ஸ் ஈஸ்ட்ரஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான், ஓவரிலிருந்து சொந்த சுரக்கும் அந்த ஹார்மோன் Menopause ஸ்டேஜில் அது கம்மியாகுது. ஸோ இந்த ஹார்மோன் தான் இதை மாதிரி அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா வர்றதுக்கு காரணமாகுது. ஸோ மெனோபாஸுக்கு முன்னாடி அந்த ஹார்மோன் வந்து ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் வந்து இந்த மசில்ஸ், டங்கில் இருக்கிற மசில்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க உதவுது. Menopause ஸ்டேஜில் அந்த ஹார்மோன் கம்மியாகிறதால அந்த மசில்ஸ்லாம் வந்து வீக் ஆகுது. ஸோ அதனால இந்த டங் வந்து அதோடைய சரியான பொசிஷன்ல இல்லாமல் பின்னோக்கி தள்ளப்படுது. ஸோ அதனால தான் பெண்ணுக்கு வந்து Menopause போஸ்ட் Menopause ஸ்டேஜில் வந்து ஆணுக்கு இணையாக அவங்களுக்கும் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாகும், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. ஸோ அது ஒரு காரணம். இன்னும் என்ன காரணம்னாக்கா வெயிட் கெயின் ஆகுதுன்னு பார்த்தோம் இல்லையா, Menopause ஸ்டேஜில் பாடி வெயிட் வந்து அவங்களுக்கு அதிகமாகுது. So fat deposition.
அந்த கொழுப்புலாம் உடம்புல தங்க ஆரம்பிக்குது. அது வந்து பொதுவாக பெண்களுக்கு இந்த கழுத்து பகுதியில அதிகமாக கொழுப்பு தங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கொழுப்பு அதிகமாக டெபாசிட் ஆகிறதால அந்த ரெஸ்பிரேட்டரி பேசேஜ், அந்த குழாய் வந்து அழுத்தப்படுகிறது. ஸோ அதனால ஈஸியாக அது கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த டங்கும் வந்து அந்த நாக்கும் வந்து பின்பக்கமாக தள்ளப்படுது, அது ஒரு காரணம். Fat deposition around the respiratory passage, அதை சுற்றி அந்த கொழுப்புகள் அதிகமாக தேங்குவதால் இல்லை படிவதால் அது வந்து அதிகமாக அழுத்தப்படுது. ஸோ இதை தாண்டி பல காரணங்கள் இருக்கு. இது இது ரெண்டு ரெண்டு தான் வந்து முக்கியமான காரணம் இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் Sleep ஆப்னியா வர்றதுக்கு. அடுத்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? பீரியாடிக் லிம் மூவ்மெண்ட் டிசார்டர், அதாவது தொடர் கா கால் இயக்க கோளாறு. அதாவது இது எப்போ வருதுன்னாக்கா தூக்கத்துல தான் வருது. இது இது வந்து இங்க நாங்கள் காமிச்சிருக்கிற இந்த படம் வந்து பாலிசோம்னோகிராஃபியோட ஒரு ரிப்போர்ட் அல்லது ஒரு படம். நம்ம பிஎஸ்சி ஸ்லீப் ஸ்டடி பண்றப்ப இதை மாதிரி தான் வந்து ரெக்கார்ட் ஆகும். இதுல இந்த கால், இரண்டு கால், லெஃப்ட் லெக் ரைட் லெக் அப்படின்னு நீங்க காமிச்சிருக்கிறோம். ஸோ அந்த கால் வந்து நார்மலா அமைதியாக இருக்குதா இல்லை மூவ் ஆகுதா என்றதை இந்த படம் வந்து காமிக்குது. ஸோ இங்க சின்ன சின்ன மாற்றங்கள் தெரியுது. அப்படின்னாக்கா இங்க கால்கள் நகருது என்ற அர்த்தம். கால் நகரவில்லைன்னாக்கா லைக் இந்த கோடு வந்து அப்படியே அன்இன்டர்பிரட்டடா இருக்கணும். இப்போ இங்க வந்து சின்ன சின்ன இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது என்ன எதை காட்டுதுன்னா அந்த கால்கள் வந்து நகருது அப்படின்றத காட்டுது. ஸோ இந்த பர்டிகுலர் பர்சன் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்க தருணத்துல கால்கள் நகர்ந்துக்கினே இருக்குது. கால் வந்து அவங்க ஆட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களையும் அறியாம. ஸோ அதை தான் வந்து நாம் என்ன சொல்றோம்னா பீரியாடிக் லிம் மூவ்மெண்ட் டிசார்டர் அப்படின்னு சொல்றோம். அடுத்த பிரச்சனை என்னன்னாக்கா அமைதியற்ற கால்கள் நோய்க்குறி, ஆங்கிலத்துல வந்து ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து தூங்கும்போது வர்றது கிடையாது, முழிக்கும் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் நடக்கும். பொதுவாக எப்போ நடக்கும்னாக்கா அந்த பர்டிகுலர் பர்சன் ரொம்ப நேரமா உட்காந்துட்டே இருக்கிறாங்க, ரொம்ப நேரமா ரெஸ்டிங் பொசிஷன்லேயே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய கால்கள் கால்கள்ல வந்து பலவிதமான இல்லை ஒரு விவரிக்க முடியாத ஒரு உணர்ச்சி. அது எப்படி இருக்கலாம்னாக்கா ஒரு புல்லிங் சென்சேஷனா இருக்கலாம், காலை பிடிச்சி ஒரு இழுக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிக் ஷாக், ஒரு கரண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கலாம், அல்லது இச்சிங் அரிப்பு அந்த மாதிரி சென்சேஷன் இருக்கலாம், அல்லது ஏக்கிங் வலி, அல்லது த்ராபிங் ஒரு துடிக்கிற மாதிரி இருக்கலாம், அல்லது sensation like bugs are crawling under the skin. So தோலுக்கு அடியில ஏதோ பூச்சிகள் ஓடுற மாதிரி ஒடியிற மாதிரி ஒரு சென்சேஷன். ஸோ பலவிதமான சென்சேஷன் அவங்களால சரியா அதை விவரிக்க முடியாது, விவரிக்க முடியாத ஒரு சென்சேஷன் இருக்கும். அதனால அவங்க ஏஞ்சி நடந்தாதான் அது சரியாகுன்ற ஒரு சூழ்நிலை வந்து அவங்க ஏஞ்சி நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அர்ஜ் டு வாக்னு சொல்லுவோம். ஸோ அது அவங்களுக்கு உண்டாகி தானாக ஏஞ்சி நடப்பாங்க. ஏஞ்சி நடந்த பிறகு இந்த சென்சேஷன் வந்து டிசப்பியர் ஆகிடும், மறைஞ்சிடும். ஸோ இதை தான் என்னன்னு சொல்றோம்னாக்கா ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம். இது பொதுவாக நான் சொன்ன மாதிரி நீண்ட நேரம் ஓய்வில் இருக்கும்போது வர ஒரு பிரச்சனை. ஸோ பொதுவாக இது ஈவினிங்ல தான் வரும். பட் அந்த சிவியரிட்டி அதிகமாக ஆக ஆக ஈவினிங்ல இருந்து அது அதிகமாகி தூங்க போற சமயத்துல கூட, அவங்க எப்போ பெட்டுக்கு போறாங்களோ அந்த சமயத்துல கூட அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னாக்கா இந்த ரெண்டுமே வந்து சேர்ந்தே கூட ஒரு பர்சனுக்கு இருக்கலாம். ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோமும் இந்த பீரியாடிக் லிம் மூவ்மெண்ட் டிசார்டரும் ஒரே பர்சனுக்கு ஒரே நேரத்துல காணப்படலாம். இந்த பீரியாடிக் லிம் மூவ்மெண்ட் டிசார்டர் வந்து தூக்கத்துல வருதுன்னு சொல்றோம். இது வந்து விழித்துட்டு இருக்கிறப்ப வரும். நான் சொன்ன மாதிரி சிவியரிட்டி அதிகமாக ஆக இது தூக்க நிலையிலையும் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இது ரெண்டுமே வந்து ஒன்னோட ஒன்று தொடர்புடையது, ஒரே நேரத்துல ஒரு பர்சனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தூக்கத்துல வர அந்த பிரச்சனைகள். அது சரியாக இனம் கண்டு இந்த பிரச்சனை தான் இருக்குது அந்த பெண்ணுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாக்கா என்னென்ன மாதிரி சிகிச்சைகள் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்மோன் பதிலீட்டு சிகிச்சை. அதாவது நாம ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாக இருக்கிறதால அதை நம்ம திரும்ப அவங்களுக்கு உடல்ல செலுத்துறது மூலியமா அந்த ஹார்மோன் கம்மியானதால வந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மளால சரி செய்ய முடியும். ஸோ இதுதான் வந்து ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, முக்கியமான தெரப்பி. பட் எல்லாருக்கும் இது ஒத்துக்குமா என்றால் அது பதில் வந்து இல்லை தான். எல்லாருக்குமே இது ஒத்துக்காது. சில பேருக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் உண்டாக்கும், லைக் பிரஸ்ட் கேன்சர் கூட வரலாம், இல்லை ரத்தத்துல மாற்றங்கள் வரலாம், கிளாட் ஃபார்மேஷன், ரத்தம் உறைதல் அதிகமாகலாம். ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரதால எல்லாருக்குமே இது கொடுக்க முடியாது. ஸோ சில பெண்களுக்கு மட்டும்தான் இது வந்து நல்ல பலனை தரும். ஸோ அடுத்து என்ன சிகிச்சை என்னக்கா காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, அறிவு மற்றும் நடத்தை மாற்று சிகிச்சைன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் gold standard therapy for insomnia. தூக்கத்தால கஷ்டப்படுற பேஷண்ட்ஸ்க்கு இதுதான் வந்து முக்கியமான ஒரு தெரப்பி. ஸோ அறிவு என்றாக்கா அந்த தூக்கத்தை பற்றி அவர்களுடைய அறிவு, தூக்கத்தை பற்றிய அவர்களுடைய அறிவு, தூக்கம் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய பிஹேவியர். ஸோ அதை தான் வந்து அறிவு மற்றும் நடத்தைன்னு சொல்றோம். ஸோ அதை பத்தி நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கலாம். அடுத்தது என்ன ட்ரீட்மெண்ட்னா தூக்க சுகாதாரம்.
Sleep hygiene. So cognitive behavioural therapy and sleep hygiene. So இது ரெண்டும் தான் வந்து corner store of corner stone of treatment for insomnia. So அதை பற்றியான விரிவாக பார்க்கலாம் இப்போ. ஸோ அதில் என்னென்ன இருக்குது? காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பின்றது ஒரு சைக்கோ தெரப்பி தான். ஒரு அவங்களுக்கு மனதில் என்னென்ன இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சு அதை நீக்கிறது தான் வந்து இந்த காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி. ஸோ அதில் என்னென்ன பண்ணுவோம்னாக்கா ஸ்டிமுலஸ் கண்ட்ரோல் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம், தூக்க தூண்டல் கட்டுப்பாடு. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னாக்கா, அந்த பெண் வந்து தூங்க போகிறாங்க, பெட்ல படுக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பத்து நிமிஷத்துல தூங்கிடணும். ஆனால் சில பேருக்கு அதுவே தூக்கம் வராது. அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ பிரண்டு பிரண்டு படுத்துட்டே இருப்பாங்க. அவங்களால தூக்கத்துக்குள்ள போக முடியாது. ஸோ அந்த சூழ்நிலையில அந்த பெண்ணோ அந்த தூக்கம் பிரச்சனை இல்லை அந்த நபர் என்ன பண்ணணும்னா, பெட்டை விட்டு எஞ்சிட்டு பெட்ரூமை விட்டே வெளியே வந்து விட வேண்டும். கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்க்கணும். தூக்கம் வரலையா உடனே அந்த பெட்டை விட்டு அந்த பெட்ரூம் விட்டே வெளியே எஞ்சி வந்துடும். வந்துட்டு வேற ரூம்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில, இப்போ லைட்டை போடக்கூடாது, டிவி ஆன் பண்ணிட்டு டிவி பார்த்தாக்க தூக்கம் வந்துடும் நினச்சிக்கிட்டு டிவி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. இல்லை வேற எதுவும் ஆக்டிவிட்டிஸ், உங்களை ஸ்டிமுலேட் பண்ற ஆக்டிவிட்டிஸ் எதுவும் பண்ணாம ஒரு அமைதியாக உட்காந்துட்டு இருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு இருந்தாலுமே திரும்ப உங்களுக்கு தூக்கம் வந்துடும். திரும்ப போய் நீங்க அப்புறம் படுக்கலாம். ஸோ இதை தான் வந்து ஸ்டிமுலஸ் கண்ட்ரோல் தெரப்பின்றோம். ஸ்டிமுலஸ் கண்ட்ரோல் தெரப்பின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நீங்க பெட்ல ரொம்ப நேரம் திரும்ப திரும்ப படுத்து புரண்டுகிட்டே இருக்கிறப்ப உங்களுடைய ஆழ்மனது என்ன பண்ணுதுன்னாக்கா, ஸோ இந்த பெட்டுன்றது தூக்கத்தோட போராடுற ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆழ்மனம் வந்து ஆஹ் அந்த படுக்கையையும் தூக்க போராட்டத்தையும் வந்து இணைத்து இணைத்து சம்பந்தப்படுத்திக் கொள்ளும். ஸோ அந்த சம்பந்தப்படுத்துறதை தான் வந்து நம்ம உடைக்கணும். அதனாலதான் என்ன சொல்றோம், நீ உங்களுக்கு தூக்கம் வரலையா, அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷமா, அதுக்கு மேல உங்களால தூக்கம் வர முடியல, தூக்கத்தை கொண்டு வர முடியல, இல்ல தூக்கம் உங்களுக்கு தானா வரல அப்படின்னாக்கா பெட்டை விட்டு ஏஞ்சி வந்து விட வேண்டும், பெட்ரூமை விட்டே வெளியே வந்துடணும். அதனாலதான் அப்பதான் வந்து அந்த நம்மளோட ஆழ்மனது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் மேக் பண்றதை நம்மளால பிரேக் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதை தான் வந்து ஸ்டிமுலஸ் கண்ட்ரோல் தெரப்பின்றோம். அதில் இன்னொன்று முக்கியமா என்ன பார்க்கணும்னாக்கா, இந்த பெட் என்பது வந்து தூக்கத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். நம்ம பெட்டை வந்து பல விதத்துக்கு பல காரணங்களுக்கு பயன்படுத்துவோம். அங்கதான் சில பேர் உட்காந்து படிப்பாங்க, அதுலதான் உட்காந்து சாப்பிடுவாங்க, அங்க விளையாடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெட்ல நடக்கிற மற்ற மற்ற விஷயங்கள். தூக்கம் வராத இருக்கிற அந்த நபர்களுக்கு இது மாதிரி ஆக்டிவிட்டிஸோட நம்மளுடைய ஆழ்மனம் அதை கோரிலேட் பண்ணுச்சுன்னா நம்மளால தூங்க முடியாது. அதனால பெட் என்பது தூக்கத்துக்காக மட்டும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை தான் வந்து நம்ம ஸ்டிமுலஸ் கண்ட்ரோல் தெரப்பி அப்படின்னு சொல்றோம்.
அடுத்தது தூக்க நேர குறைப்பு சிகிச்சை, அதாவது sleep restriction therapy. So sleep restriction தெரப்பினா உங்களோட தூக்கத்தை கம்மி பண்ணி கொள்வது அப்படின்னு கிடையாது. ஸோ அந்த ஸ்லீப் ரெஸ்ட்ரிக்ஷன் தெரப்பினுடைய அர்த்தம் வந்து அது கிடையாது. இங்க என்ன பண்றோம்னா, நீங்க பத்து மணிக்கு ரெகுலரா தூங்க போறீங்க அப்படின்னாக்கா பத்து மணிக்கு தூ போ பெட்ரூம் போன உடனே பெட்ல படுத்த உடனே தூங்கிடணும். ஸோ அதுதான் நார்மல். பட் பத்து மணிக்கு படுக்க போறீங்க, உங்களுக்கு தூக்கம் வரலை, பத்தரை மணிக்கு தான் தூக்கம் வருதோ இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சு வருது அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ அந்த தூக்கம் வர வரைக்கும் நம்ம மற்ற வேலைகளை செஞ்சு கொண்டே இருக்கணும். பெட்ரூமுக்கு போகக்கூடாது, பெட்ல போய் படுக்கக்கூடாது. அந்த தூக்கம் கண்ணில் சொக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வரைக்கும் நம்ம மற்ற வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கலாம். ஒரு சின்ன சின்ன வேலைகள், இல்லை ஒரு ரிலாக்ஸேஷன், உட்காந்துட்டு ஒரு ரிலாக்ஸான மியூசிக் கேட்கறது, இல்லை ஒரு புத்தகம் படிக்கிறது. புத்தகம் படிக்கிறதுன்றது ஒரு ஆர்வமான புத்தகம் கிடையாது, ஏதோ ஒரு மைல்டான ஒரு புத்தகங்களா இருக்கணும். உங்களை தூண்டக்கூடிய புத்தகங்களாக இருக்கக்கூடாது, தூங்க தூண்டக்கூடிய மியூசிக்காக இருக்கக்கூடாது. ஸோ அதை மாதிரி நீங்க செய்து கொண்டிருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உடல் அச அசதி வந்து தூங்க அந்த தூக்கம் அதிகமாகும். ஸோ அப்போது நீங்க படுக்க போனா தானாக தூக்கம் வந்துடும். ஸோ இதை தான் இந்த தெரப்பியை தான் வந்து ஸ்லீப் ரெஸ்ட்ரிக்ஷன் தெரப்பி அப்படின்னு சொல்றோம். ஸோ இது ஒரு மெத்தட். இன்னொன்று அறிவியல் அறிவியல் சிகிச்சை, அதாவது காக்னிட்டிவ் தெரப்பி. அதாவது தூக்கத்தை பற்றியான உங்களுடைய அறிவை மா மாத்துறது தான் வந்து இந்த காக்னிட்டிவ் தெரப்பின்றது. அதாவது இது என்னன்னாக்கா, பெட்ல படுத்துன்னு இருக்கிறீங்க, சரியா தூக்கம் வரல, தூக்கம் வராதால என்ன பண்றது, நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, இல்லை நாளைக்கு வேலை இருக்குது, இந்த மீட்டிங் இருக்குது, நம்ம சரியா தூங்கலைன்னா நம்மளால அதை பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய திங்க் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இந்த திங்கிங்கே வந்து நம்மளுடைய தூக்கத்தை இன்னும் வந்து குறைக்கும். ஸோ அது மாதிரி அந்த தாட்ஸ் இல்லாமல் ஓகே படுத்துன்னு இருக்கிறோம், படுத்து இருக்கிறதே ஒரு சின்ன ரெஸ்ட் தான், ஸோ தூங்கிடுவோம் அப்படின்னுட்டு அந்த ஒரு சாந்தமான மனநிலைக்கு வரணும். ஸோ அரவுஸ் ஆகக்கூடாது. ஸோ இதுதான் வந்து காக்னேட்டிவ் தெரப்பின்னு சொல்கிறோம். Then relaxation therapy, relaxation techniques நிறையா இருக்குது. ஸோ இது வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம செய்யலாம். இப்போ பத்து மணிக்கு படுக்க போகிறோம்னாக்கா ஒரு ஒம்பது மணியோ இல்லை ஒம்பதரை மணிக்கோ நம்ம ஒரு அமைதியாக உட்காந்துட்டு நம்மளுடைய மூச்சு சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, பொறுமையாக மூச்சு விடுறது, இல்லை சொன்ன மாதிரி மியூசிக் கேட்கறது, இல்லை ஒரு புத்தகம் படிக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தான். ஸோ இது எல்லாமே தான், இதெல்லாம் கலந்தது தான் வந்து காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தூக்க சுகாதாரம், ஸ்லீப் ஹைஜீன். ஸோ என்னென்னலாம் பண்ணாக்கா நம்ம தூங்கலாம் அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கு. அதை தான் வந்து நம்ம ஸ்லீப் ஹைஜீன் சொல்றோம். ஸோ கன்சிஸ்டன்ட் ஸ்லீப் ஷெட்யூல், தேர்ந்தெடுக்கப்பட்ட தூக்க நேரம். ஸோ பத்து மணிக்கு படுக்க போறோம்னா ஆறு மணிக்கு எழுந்துக்குவோம். ஸோ இந்த டைம் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு படுக்கிறது, இன்னொரு நாளைக்கு பதினோரு மணிக்கு படுக்கிறது, இன்னொரு நாள் பன்னெண்டு மணிக்கு படுக்கிறது. ஸோ இதுமாதிரி டைம் மாற்றிக்கிட்டே இருந்தாக்கா நம்மளுடைய மூளை வந்து அதுக்கு பழக்கப்படாது. So consistent sleeping time and waking time இதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இதுதான் வந்து கன்சிஸ்டன்ட் ஸ்லீப் ஷெட்யூல் சொல்கிறோம். அடுத்தது ஸ்லீப் என்விரான்மெண்ட். நீங்கள் தூங்குற அந்த இடம் வந்து கண்டினியூவாக இருக்கணும். உங்க தூக்கத்தை தூண்டக்கூடிய இல்லை வரவழைக்கிற சூழ்நிலையை உருவாக்கணும். ஸோ பெட்ரூம் வந்து க்ளீனாக இருக்கணும். ஒரு வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடாது, சத்தம் அதிகமாக இருக்கக்கூடாது, சத்தமே இருக்கக்கூடாது சொல்லப்போனால். டெம்பரேச்சர் ஒரு நல்ல கோல்ட் டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப உஷ்ணம் இருக்கிற இடமா இருக்கக்கூடாது. ஸோ அந்த என்விரான்மெண்ட் இப்படி இருந்தாக்கா தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதே மாதிரி உணவு மற்றும் பானங்கள். உணவு நம்ம இப்போ பத்து மணிக்கு படுக்க போறோம்னாக்கா, நைட்டு பத்து மணிக்கு படுக்கிறோம்னா குறைஞ்சது எட்டு மணிக்காச்சும் நம்ம உணவை சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். ஸோ that நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த டைஜஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு நம்ம ஒரு இடைவெளி கொடுப்போம். பொதுவாக மக்கள் என்ன பண்றாங்க, சாப்பிட்றாங்க, உடனே தூங்க போறாங்க. அது தப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி பெவரேஜஸ், பானங்கள். ஸோ முக்கியமாக அந்த டீ காஃபி குடிக்கிற பழக்கம் நம்ம பேருக்கு நிறைய இருக்கு. ஸோ அந்த டீயோ காஃபியோ மதியம் சாப்பிட்ட பிறகு அந் அப்போ எடுத்துக்கொள்றதை தாண்டி ஈவினிங்லேயோ இல்லை ஈவினிங்கை தாண்டியோ எடுக்கவே கூடாது. ஸோ அந்த டீ காஃபி நம்ம உடம்புல இருக்கும்போது அது மூளையை தூண்டி நம்மளை தூங்க விடாம செஞ்சிடும். அதே மாதிரி உடற்பயிற்சி, இல்லை வாக்கிங்கோ இல்லை மற்ற உடற்பயிற்சி செய்கிறோம்னாக்கா அதுவும் வந்து ஈவினிங்ல காலையில பண்றது நல்லது. காலையில பண்ண முடியலன்னா ஈவினிங் பண்ணலாம். ஈவினிங்கும் ஒரு மைல்டான எக்ஸசைஸாக தான் இருக்கணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. பத்து மணிக்கு தூங்க போறீங்கன்னாக்கா ஒரு எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கோ அந்த டைம்ல எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஈவினிங்கே பண்ணி முடிச்சிருங்க. அதை தாண்டி நீங்க ஒரு எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு எக்ஸசைஸ் பண்றீங்கன்னாக்கா அதுவே வந்து தூக்கத்தை கெடுத்துடும். அதே மாதிரி தூக்கத்துக்கு முன் பழக்கங்கள், ப்ரீ ஸ்லீப் அந்த ஷெட்யூல்ஸோ இல்லை அந்த பழக்கங்களை சொல்கிறோம். பல்லு வளர்க்க பல்லு வளர்க்குறது, இல்லை குளிக்கிறது, ஸோ வார்ம் வாட்டரில் குளிக்கிறது, அந்த நைட் ட்ரெஸ் மாறுறது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செய்யறப்ப நம்ம பிரெயின் வந்து தானாகவே கண்டிஷன் ஆகுது. ஓகே, இது வந்து தூங்குற நேரம், நம்ம தூங்க போறோம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு க்ளூஸ், நம்ம பிரெயினுக்கு வந்து ஒரு க்ளூஸ். ஸோ இதை தான் வந்து ப்ரீ ஸ்லீப் பழக்கங்கள் சொல்றோம். அடுத்தது டே டைம். எப்படி இந்த ஈவினிங்ல தான் இதெல்லாம் பண்றோம்னு சொல்றோமோ அது மாதிரி டே டைம்லயும் வந்து நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிருக்கணும். வெயில்ல வெயில் உடம்புல படணும். அந்த டே லைட் எக்ஸ்போஷர் சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது நம்ம உடல்ல படும்போது தான் நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஹார்மோன்ஸ்லாம் நல்லா சுரக்க ஆரம்பிக்குது. எஸ்பெஷலி மெலட்டோனின், மெலட்டோனின்ற ஹார்மோன் வந்து தூக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து பகல்ல அந்த வெளிச்சத்தை நம்ம உடம்புல படுறதோ படும்போது அதோடைய ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரக்கும், அது தூக்கத்துக்கு நல்ல வழிவகுக்கும். அதே மாதிரி சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. So avoid sleep disrupting behaviours, தூக்கத்தை குறைக்கிற பழக்கங்கள். ஸோ இது என்னன்னாக்கா இந்த செல்போன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, நெட்டு பார்க்கறது. ஸோ இந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து அந்த ப்ளூ ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள், இது வந்து பிரெயின்ல இந்த மெலட்டோனினை கம்மி பண்ணி தூக்கத்தை கம்மி பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ செல்போன் பார்க்கறதும் டிவி பார்க்கறதும் நெட்டு ப்ரௌஸ் பண்ணுறதும் தூக்கத்துக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயங்களா நீங்கள் கடைபிடிக்கணும். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த ஒரு மாதவிடாய் விலக்கு எப்படி நடக்குது, அதனால என்னென்ன சிம்டம்ஸ் வந்தது, தூக்கம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது, இந்த தூக்கம் பாதிக்கப்படுறதால என்னென்ன பின்விளைவுகள் வருது, ஸோ அந்த தூக்கத்தை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம் என்றதை பற்றி பார்த்தோம். ஸோ இது அந்த காணொலியை எப்படி அந்த லெவல் ஒன் எப்படி முடிக்கலாம்னு நினைக்கலாம். ஒரு சின்ன கவிதையை இந்த Menopause பெண்களுக்கு அர்ப்பணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன கவிதை. மொட்டொன்று மலர்ந்தால் சிவப்பிதழ் காட்டி பருவத்து வந்தால் என கொண்டாடியது சொந்தங்கள் கூடி, மாலையும் பட்டு சேலையும் மாமன் தரவே உனக்கு, கருப்பையில் முட்டையும் தொடங்கியது மாத மாத கணக்கு, சோதனையாக சாதனையாக மாத மாதம் வருமே ஒரு அலை வருமே, உலகை உயிர்விக்க தன் உடல் கொண்டு வலி தாங்கி உயிர் தருமே, வருடங்கள் உருண்டோட தொய்வின்றி அழகாக சீராய் கட்டமைத்தால் இடம் ஒன்று தனக்காக, அந்த ஜீவநதி ஓடி ஓடி வற்றியின்று நிற்க துவளும் அவளுக்கு துணையாக கணவன் பிள்ளை கை கொடுக்க, இந்த அன்பும் அரவணைப்பும் அவள் தாங்கும் வலி நீக்கும், தொலைந்து போக இருந்தவளை இதுதான் நீதான் இது என அவளுக்கு காட்டும். அன்று பருவம் அடைந்த போது உலகின் உயிர் சங்கிலி தொடர கை கொடுத்தாள், இன்று பருவம் உடைந்த போது தன் விடுதலையை தானே வென்றெடுத்தாள். குதூகலமும் கொண்டாட்டமும் வாழ்த்தும் தொடங்கட்டுமே அன்று போல் இன்றும், காரணம் இது முடிவல்ல தொடக்கமே, என்னால் முடியும் என்ற தொடக்கமே. அமைதியாக அழகாக இன்று காலை புலரும், குழப்ப புயல் தணிந்து இன்று அறிவு ஒளிச்சுடர் மலரும். முடியவில்லை இன்னும் வேலை, அவள் வாழ்க்கை பாதையை தொடர்கிறாள், நேரம் காலம் அவளுக்கில்லை, இன்றும் புன்சிரிப்புடன் உலகிற்கருள்கிறாள்.
ஸோ இது ஒரு சின்ன கவிதை. இந்த பெண்கள் அந்த Menopause ஸ்டேஜில் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்கிறார்கள் என்ற புரிதலை இந்த காணொலி உருவாக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த சின்ன கவிதையோட முடிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெண் மட்டும் இல்லை, அந்த பெண்ணுடைய கணவனும் அந்த பெண்ணுடைய குழந்தைகளும் அந்த பெண் வீட்டில் இருக்கிற பெரியவர்களும் அந்த பெண்ணை புரிஞ்சு கொண்டு அவள் என்னென்ன உபாதைகள் அனுபவிக்கிறாள் இந்த Menopause ஸ்டேஜில் என்றதை புரிந்து கொண்டு அவளுக்கு ஆஹ் அனுசரணையாக இருந்தால் இந்த Menopause ஸ்டேஜை ஈஸியாக அவர்கள் கடந்து செல்வாள் என்ற நம்பிக்கையில் இந்த காணொலியை முடிக்கிறேன்.